ஐந்து தினங்களுக்கு பல்வேறு மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் ஓய்வு பெற்ற வானிலை ஆய்வாளர் பாலசுப்ரமணியனிடம் நமது செய்தியாளர் செலினா நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் என்பது தற்பொழுது குறைய தொடங்கி கோடை மழை என்பது பல்வேறு மாவட்டங்களில் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக பார்த்தோமென்றால் கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கும் கனமழை நீட்டிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக ஓய்வு பெற்ற வானிலை ஆய்வாளர் பாலசுப்ரமணியம் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடமே கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். வணக்கம் சார். தொடர்ச்சியா வந்து கோடை வெயில் என்பது குறைந்திருக்கு, இப்ப மழை வந்து அதிகரித்திருக்கு, இதன் காரணம் என்ன சார்?
இப்போது பெய்கின்ற மழைக்கு காரணம் என்ன என்பதை பற்றி பார்த்தோமானால், வங்கக்கடலிலும் குமரிக்கடல் பகுதியிலும் அரபிக்கடல் பகுதியிலும் வெவ்வேறு காற்று சுழற்சிகள் நிலவுகின்றன. இதே மாதிரி ஒரு வலிமையற்ற ஒரு காற்று சுழற்சி சென்ற டிசம்பர் மாதம் நிலவிய போது நமக்கு வந்து அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் தொண்ணூறு சென்டிமீட்டர் மழையெல்லாம் பெய்தது. அதை நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு காற்று சுழற்சிக்கும் கனமழை பெய்யும் என்பதை நாம் வந்து எதிர்பார்க்க வேண்டும் என்கின்ற பாடத்தை நாம் அங்கேருந்து கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதனால தான் வந்து இந்த முறையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை, மிக கனமழை இதற்கெல்லாம் வந்து வானிலை முன்னெச்சரிக்கைகள் கொடுத்திருக்கிறார்கள். வருகின்ற ஐந்து நாட்களில் இன்று, நாளை இந்த இரண்டு நாட்களிலும் தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள இந்த பகுதிகள், அதே போல் கோவை, நீலகிரி, தேனி போன்ற மாவட்டங்கள், இந்த மாவட்டங்கள் எல்லாம் வந்து பரவலாக கனமழை முதல் மிக கனமழை வரை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
கோடை காலத்தோட வெயில் வந்து சற்று குறைந்திருக்கு. இப்போ இந்த இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. அதற்கு பிறகு மீண்டும் வந்து கோடை வெயில் வந்து வருமா, அல்லது இந்த காலகட்டத்திலேயே கோடை வெயில் வந்து இந்த ஆண்டு குறைந்துருமா?
இதற்கு உறுதியாக பதில் சொல்ல முடியாது. ஆனால் மழை குறைந்தால் வெயில் அதிகரிப்பதற்கு எப்போதுமே வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய பழைய தரவுகளையெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க, கேரளாவில் தென்மேற்கு பருவமழை தொடங்குகின்ற அந்த நேரத்தில், இப்போ வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி, மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை கேரளாவில் தொடங்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த சமயத்தில் தமிழக பகுதிகளுக்கு, குறிப்பாக சென்னை போன்ற வட மாவட்டங்களுக்கு மேற்கு திசையிலிருந்து வறண்ட நிலக்காற்று வரும். அந்த நிலக்காற்று எப்போதுமே நம்முடைய பகல் நேர அதிக அளவு வெப்பநிலையை உயர்த்துவதற்கான ஒரு காரணியாகத்தான் இருந்திருக்கிறது.
குறிப்பாக அடுத்து வரக்கூடிய ஐந்து தினங்களுக்கு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் கனமழை முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் மலைப்பகுதிகளில் செல்லக்கூடிய மக்கள் பொதுவாக அவர்களின் சுற்றுப்பயணத்தை தள்ளி வைக்க வேண்டும் என்றும் வானிலை ஆய்வு மையம் சார்பாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மணிகண்டனுடன் செய்தியாளர் ஷெலினா.